வணக்கம் மக்களே. நாம் கஷ்டப்படுறோம், கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். ஆனால் பணம் மட்டும் கையில் நின்று இருக்கவே மாட்டேங்குது. இதுக்கு காரணம் விதியா, அதிர்ஷ்டமா? இல்லை, நாம் அறியாமல் செய்கிற சில உண்மைகள் தான் சொல்கிறேன். சில பேருக்கு பணம் வருது, சில பேருக்கென்ன பல பேருக்கு கூட. ஆனால் கையில் நிற்க மாட்டேங்குது. வர்ற வழியை விட போகிற வழி அதிகமாக இருந்தால் எவ்வளவு சம்பாதிச்சாலும் வறுமை தான். சேமிப்பை பற்றி பேசுனா இப்போ காலம் வாழணும் கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பழக்கம்தான் எதிர்காலத்தை கஷ்டகாலமாக ஆக்குது. நம் தேவைக்காக இல்லை, மற்றவர்களை பார்த்து மற்றவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னே செலவு செய்கிறோம். அது மட்டும் இல்லை, மற்றவர்களை பார்த்தே ஆடம்பர வாழ்க்கைக்கும் ஆசைப்படுறோம். இந்த ஒரு பழக்கம்தான் பணத்தை அடிமையாக்குது. சின்ன தொகையை இதெல்லாம் என்ன பெரிய பணமா அப்படின்னு நினைக்கிற இடத்துல பணம் நிற்காது. பணம் மரியாதை கொடுக்குற இடத்துல தான் தங்கும். சுலபமாக பணம் வரணுங்கிற ஆசை சில பேர்த்த தவறான வழியில் தள்ளுது. சுலபமாக வர்ற பணம் சுலபமாகவே போயிடும். பணம் நல்லவர்களை வெறுக்காது, அதே நேரம் அலட்சியத்தை பொறுக்காது. சின்ன சேமிப்பு, தேவையில்லாத செலவு குறைப்பு, பணத்துக்கு மரியாதை, இதுதான் உண்மையான ரகசியம். மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றபடி இன்னொரு நாளைக்கு இன்னொன்று சொல்கிறேன். டாட்டா.